கர்த்தாவே, என் ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தி உள்ளவன். என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிற உமது அடியேனை நீர் ரட்சியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அகித்தோப்பேல் தன் யோசனையின்படி நடக்கவில்லை என்று கண்டபோது தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டிற்கு போய் தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி நான்றுகொண்டு செத்தான். அவன் தகப்பன் கல்லறையில் அவனை அடக்கம் பண்ணினார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து எல்லா சவால்களையும் எதிர்கொள்ளுங்கள் என்பதே. தாவீது ராஜா தன்னுடைய மகனான அப்சலோம் தனக்கு எதிராக வருகிறான் என்பதை அறிந்தவனாக தன்னுடைய ஜனங்களுடன் எருசலேமை விட்டு புறப்பட்டு போனான். அப்சலோம் தன் தகப்பனான தாவீதை கொன்று போட முயற்சி செய்யும் போது அகித்தோப்பேல் என்பவன் அப்சலோமுக்கு மிகவும் நெருக்கமான ஆலோசனைக்காரனாக இருந்தான். அதே சமயத்தில் தாவீது ஊசாய் என்பவனையும் அப்சலோமினிடத்தில் அனுப்பி அவனோட இருக்கும்படி சொன்னான். அப்சலோமுக்கு அகித்தோப்பேல் மற்றும் ஊசாய் இருவரும் தங்களுடைய ஆலோசனைகளை கொடுத்து கொண்டு வந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களோ ஊசாய் சொல்லும் ஆலோசனைகள் மிகவும் சரியானதாக இருக்கிறது என்று அவனை பாராட்டினார்கள். இதனால் அகித்தோப்பேலின் ஆலோசனைகளை வீணாக போகும்படி கர்த்தர் செய்தார். இந்த அவமானத்தை தாங்க முடியாத அகித்தோப்பேல் தன்னுடைய ஊருக்கு போய் நான்று கொண்டு செத்தான். தேவனாகிய கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாக இருப்பவர்கள் எப்படிப்பட்ட அவமானம், தோல்வி, நிந்தை நேரிட்டாலும், எப்படிப்பட்ட சவால்கள் அவர்களுக்கு எதிராக எதிர்த்து நின்றாலும் தைரியமாக இருப்பார்கள். ஆனால் அவமானம், நிந்தை, தோல்விகளை தாங்க முடியாதவர்கள், கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இல்லாதவர்கள், இனி எதுவும் தங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்று தங்களை தாங்களே மாய்த்து கொள்வது வீணான காரியமாகும். ஆகையால் கர்த்தரையே நம்புவோம். எல்லா சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்த்து நின்று ஜெயமெடுப்போம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உம்மையே விசுவாசித்து ஜெயம் பெற பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.